இந்த வீடியோல நாம இன்னைக்கு பார்க்க போற டாபிக் கிளாஸ் செவன்ல இருக்க அணி இலக்கணம் தான் பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடி போட்ட ப்ரீவியஸ் சாப்டரோட லிங்க் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ ப்ளீஸ் அங்கே போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எக்ஸாம் டைமில் உங்களுக்கு சர்ச் பண்ணுறதுக்கு எந்த ஒரு கஷ்டமே இருக்காது, ரொம்ப ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு வேறு ஏதாவது லெசன்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் போடுங்க. ஷியூராக உங்களுக்காக வீடியோ போடுறேன். ஒரு செய்யுளுக்கு நம்ம சொல்லாலையும் சரி பொருளாலையும் சரி அழகு சேர்க்கறது எதுன்னு பார்த்தா அணி தான் இல்லையா? நம்ம நிறைய விதமான அணிகள் எல்லாமே படிச்சுட்டு வந்துட்டு இருக்கோம். இந்த பர்டிகுலர் சாப்டர்ல இருந்து ஒரு மூணு அணியை பத்தி கொடுத்துருக்காங்க. முதல்ல வந்து உவமை அணி, இரண்டாவது வந்து எடுத்துக்காட்டு உவமை அணி, மூணாவது வந்து இல் பொருள் உவமை அணி. ஸோ உவமை அணியிலேயே இது மாதிரி மூணு இருக்கு. அதுல என்னென்ன அப்படிங்கிறதான் பார்க்க போறோம். ரொம்ப ஈஸியா நான் வந்து உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன், சரியா? முதல்ல வந்து உவமை அணினா என்ன அப்படின்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பாடல் அப்படி இல்லைன்னா ஒரு செய்யுள் ஆகட்டும், அப்படி இல்லைன்னா ஒரு தொடர்ல வந்து உவமை, உவமேயம், உவம உருபு இந்த மூணு விஷயங்களுமே வெளிப்படையா வந்துச்சு அப்படின்னா அதுதான் உவமை அணி. சரி, இப்போ இந்த உவமை அணியில இந்த மூணு நான் சொன்ன விஷயங்களையும் வெளிப்படையா வரணும். ஆனா உவமைனா என்ன, உவமேயம்னா என்ன, உவம உருபுனா என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப நான் வந்து ஒரு தொடர் சொல்றேன், ஒரு லைன் சொல்றேன், சரியா? நம்ம புக்ல கொடுத்துருக்கிறது தான் ஒரு எடுத்துக்காட்டு. மயில் போல ஆடினாள். இங்க வந்து ஆடினாள் வருது. ஆடினாள்னா இது எதை குறிக்குது? பெண்பாலை குறிக்கிறது. ஒரு பொண்ணு வந்து மயில் மாதிரி ரொம்ப அழகா நடனம் ஆடினா அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? இந்த மாதிரி ஒரு கம்பேர் பண்ணி பண்ணாங்க அப்படின்னா, இப்போ ஒரு பெண்ணை வந்து எதோட கம்பேர் பண்றாங்க? மயில் எப்படி நடனம் ஆடுதோ அந்த மயில் கூட கம்பேர் பண்றாங்க. அதனால இப்படி கம்பேர் பண்ணக்கூடிய ஒரு பொருளை வந்து உவமை அப்படின்னு சொல்றாங்க. இல்ல இந்த உவமைக்கு இன்னொரு பேர் வந்து உவமானம் அப்படின்னு சொல்லலாம். சரி, ஆனா உவமை தான் பெரும்பாலும் சொல்றது. ஒரு விஷயத்த ஏதோ நம்ம கம்பேர் பண்றோமோ அதை வந்து உவமை. சரி, இப்போ உவமேயம்னா என்ன அப்படின்னா அந்த உவமையால் விளக்கப்படும் பொருள் எதோட கம்பேர் பண்றாங்க அப்படிங்கிறது உவமேயம். இங்க வந்து பெண், ஒரு பெண்ணை மயிலோட கம்பேர் பண்றாங்க. அப்ப மயில் அப்படிங்கிறது உவமை, பெண் அப்படிங்கிறது உவமேயம். புரியுதா? மூணாவதா என்ன சொன்ன? உவம உருபு. அதெல்லாம் என்ன அப்படின்னு வந்தா போல, போன்ற மாதிரி வார்த்தைகள்லாம் வரும்ல, இது வந்து உவம உருபு. இங்க பாருங்க, மயில் போல ஆடினாள், இங்க போல வந்திருக்கு. அப்ப போல அப்படிங்கிறது என்னது? உவம உருபு. இப்போ உவமை அணிக்கு என்னெல்லாம் வேணும்? மூணு விஷயங்கள் வெளிப்படையா வரணும். என்னெல்லாம்? உவமை வெளிப்படையா தெரியணும், உவமேயம் வெளிப்படையா தெரியணும், உவம உருபு வெளிப்படையா தெரிஞ்சிச்சு. இந்த மூணு வெளிப்படையா தெரிஞ்சதுன்னா அது வந்து உவமை அணி. மயில் போல ஆடினாள், இதுல மயில் அப்படிங்கிறது உவமை, ஆடினால் யாரு? ஒரு பெண்ணை குறிக்குது. அப்ப அந்த பெண் வந்து உவமேயம், போல அப்படின்ற வார்த்தை வந்திருக்கு. இது வந்து உவம உருபு. இது மூணுமே வந்ததுனால இந்த ஒரு லைன், இந்த ஒரு தொடர் வந்து உவமை அணி. இப்ப புரிஞ்சுதா? இப்போ அடுத்து வந்து இந்த உவமை அணியை எக்ஸ்பிளைன் பண்ற விதமா ஒரு திருக்குறள் ஒண்ணு வந்து கொடுத்துருக்காங்க. பொறை உடைமை இந்த அதிகாரத்துல இருந்து ஒரு திருக்குறள். சரியா? அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. இந்த திருக்குறளுக்கு உண்டான மீனிங் என்ன? பூமி வந்து எப்படி தன்னை தோன்றவங்களை பொறுத்துக்கிட்டு அமைதியா இருக்கோ, நம்மளுமே, நம்மனா நம்மளோட ஹியூமன் பீயிங்ஸ், மனிதர்களுமே நம்ம மேல யாராவது இகழ்ந்து பேசினாங்க அப்படின்னா நம்ம பொறுத்துக்கிட்டு அமைதியா அந்த இடத்துல வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்றதுதான் இதுக்கு உண்டான மீனிங். இதுல வந்து உவமை எது வரும், உவமேயம் எது வரும், உவம உருபு எது வரும் பார்க்கலாம். சரியா? உவமை இதுல எதுன்னு பார்த்தா பூமி தன்னை தோண்டுபவரை பொறுத்து கொள்ளுதல், இது வந்து உவமை. பூமி வந்து யாராட்டும் அப்படியே ஃபுல்லா போட்டு நோண்டுறாங்கன்னு வச்சுக்கோங்க, பூமி பொறுமையா இருக்கா, இது வந்து உவமை. உவமேயம்னா யாரு? நாமும் நம்மை இகழ்வரை பேசி இகழ்ந்து பேசுபவரை பொறுத்து கொண்டு இருக்க வேண்டும். இது வந்து உவமேயம். நம்மள சொல்றது உவமேயம். யாரோட கம்பேர் பண்றாங்க? பூமி. அப்போ அந்த லைன் வந்து உவமை. இங்க போத்தீங்களா போல அப்படின்ற ஒரு வார்த்தை இருக்கு. நிலம் போல அப்படின்ற போல அப்படின்ற வார்த்தை வந்ததுக்குள்ள அந்த போல அப்படிங்கிறது உவம உருபு. அப்போ இந்த திருக்குறள்ல வரக்கூடிய உவமை எதுன்னு பார்த்தாச்சு, உவமேயம் எதுன்னு பார்த்தாச்சு, உவம உருபு. இப்ப இந்த மூணுமே வெளிப்படையா வந்ததுனால இந்த திருக்குறள் வந்து உவமை அணி. இப்ப புரிஞ்சுதா? அவ்வளவுதான் உவமை அணி. இப்ப நம்ம ரெண்டாவது செக்மெண்ட்டுக்கு போலாம். எல்லாம் புரிஞ்சிச்சுல? சூப்பர். ரெண்டாவது செக்மெண்ட் என்னது, என்ன படிக்க போறோம்? எடுத்துக்காட்டு உவமை அணி. எடுத்துக்காட்டு ஒரு உவமை அணி அப்படின்னா என்னன்னா, உவமை வந்து ஒரு தொடர்லையும் உவமேயம் வந்து ஒரு தொடர்லையும் வரும். ஆனா உவம உருபு வந்து மறைஞ்சு வரும். ஆனா இதுதான் சொல்ல வராங்க, போல போன்ற மாதிரி தான் சொல்ல வராங்கன்னு தெரியும். ஆனா அது மறைஞ்சு வரும். நமக்கு அப்படி போல அப்படின்ற ஒரு வார்த்தை எக்ஸாக்டா அந்த லைன்லயோ ஒரு தொடர்லயோ கொடுக்க மாட்டாங்க. இதுதான் வந்து எடுத்துக்காட்டு உவமை அணி அப்படிங்கிறது. ஸோ இதுக்கு உண்டான ஒரு பாடல் வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. நான் வந்து படிக்கிறேன். தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனைத்து ஊறும் அறிவு. இதுக்கு உண்டான மீனிங் என்னன்னா, நம்ம கேணி இருக்கு இல்லையா, கிணறு தோண்டும் போது எந்த அளவுக்கு ஒரு குழியை வந்து ஆழமா தோன்றமோ அந்த ஆழத்துக்கு ஏத்த மாதிரி தான் நீர் வந்து ஊறுமா, நீர் வந்து சுரக்குமா. அதே மாதிரிதான் மனிதர்களும் எந்த அளவுக்கு ஆழமா நிறைய விஷயங்களை வந்து கத்துக்கிறாங்களோ நமக்கு அந்த அளவுக்கு அறிவு வந்து பெருகும்னு சொல்லியிருக்காங்க. சரியா? இதுல பாத்தீங்க அப்படின்னா நம்மளோட ஹியூமன்ஸோட அறிவு நம்ம நிறைய படிக்கணும் அப்படிங்கிறத மணற்கேணியோட வந்து கம்பேர் பண்ணியிருக்காங்க. கேணின்றது கிணத்துக்கு வந்து ஆழம் தோன்றுவோம்ல, அதான். சரியா? இந்த கேணி அப்படிங்கிறது உவமை. மாந்தருக்கு கற்றனைத்து ஊறும் அறிவு. நமக்கு வந்து அந்த அளவுக்கு நம்ம ஆழ்ந்து படிச்சாதான் நமக்கு வந்து அறிவு ஊறும்னு சொல்றது வந்து உவமேயம். சரியா? இப்போ இந்த இடத்துல போல அப்படின்ட்டு ஒரு வந்திருக்கா? வரவே கிடையாது. ஆனா இது கம்பேர் பண்றாங்க, நம்மளோட ஹியூமன்ஸோட அறிவையும் மணற்கேணியும் மாதிரி கம்பேர் பண்றாங்க அப்படின்னு நமக்கு தெரியுது. அது போல சரியா தெரியுது இல்லையா? அதனால அது போல இங்க வந்து மறைஞ்சு வந்ததுனால இது வந்து எடுத்துக்காட்டு உவமை அணி. நான் என்ன சொன்னேன்? உவமை வந்து ஒரு தொடர்லயும் பாத்தீங்களா, உவமை வந்து ஒரு தொடர்ல வந்திருக்கு. அதே மாதிரி உவமேயம் வந்து இன்னொரு தொடர்லயும் வந்துச்சு. போல போன்ற இந்த வார்த்தைகள் வந்து மறைஞ்சு வந்துருந்துச்சுன்னா அது வந்து எடுத்துக்காட்டு உவமை அணி. சரியா? இப்ப இந்த இது புரிஞ்சுதா? இப்ப கடைசியா பார்க்கலாம். புரிஞ்சிச்சுல? சூப்பர். இப்ப கடைசி செக்மெண்ட் இல் பொருள் உவமை அணினா என்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்த உலகத்துல ஒரு விஷயம் இல்லவே இல்லை, இப்படி ஒரு விஷயம் நடக்கவே நடக்காது, நம்மளோட கற்பனையெல்லாம் மிஞ்சி நம்ம ஒரு விஷயம் சொல்றோம் அப்படின்னா அதுதான் இல் பொருள் உவமை அணி. இந்த கடல்லையே இல்லையான்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுதான் இது வந்து இல் பொருள் உவமை அணி அப்படிங்கிறது. இங்க ஒரு தொடர் கொடுத்துருக்காங்க பாருங்க. மாலை வெயிலில் மழைத்தூறல் பொன் பொன்மழை பொழிந்தது போல் தோன்றியது. இப்ப மாலை நேரத்துல சாயங்காலம் டைம்ல வந்து அந்த ஒரு வெயில் டைம்ல மழை வந்து தூர்லுச்சு அப்படின்னா அந்த மாலை டைம்ல கொஞ்சம் இளஞ்சிவப்பான வானமா இருக்கும் பார்த்தீங்களா, அப்போ வந்து மழை தூறல் வந்து பார்க்கும்போது எப்படி இருக்குமா, இந்த தங்கத்தினால் ஆன ஒரு மழை பெஞ்சா எப்படி இருக்குமோ அப்படி இருக்குமா. நீங்க யோசிச்சு பாருங்களேன், தங்க நிஜமாவே ஒரு மழை வந்து என்னைக்காவது தங்க மாதிரி பெஞ்சிருக்கா? சாத்தியமே கிடையாது. இந்த உலகத்துல இப்படி நடக்கவே நடக்காது. அந்த விஷயம் இனிமே நடக்கவும் செய்யாது. சோ அது எப்படி இருந்துச்சா, அந்த தங்கத்தினால ஒரு மழை பெஞ்ச மாதிரி இருந்துச்சா. நடக்காத ஒரு விஷயத்த இப்படி கம்பேர் பண்ணி சொல்றதுனால அது கூட கொஞ்சம் நம்ம வியப்பா கவனிக்கிறோம் இல்லையா? இதே மாதிரி இல்லாத ஒரு விஷயத்த நம்ம சொல்றதுனால, உலகத்திலே இல்லாத ஒரு ஒன்றை வந்து உவமைப்படுத்தி கூறுறதுனால இது வந்து இல் பொருள் உவமை அணி அப்படின்னு சொல்றாங்க. இப்போ ரெண்டாவது ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்க. காளை கொம்பு முளைத்த குதிரை போல பாய்ந்து வந்தது அப்படின்ட்டு. அந்த காளையை பாக்குறதுக்கு குதிரை மாதிரி நல்லா பளபளன்னு பெருசா இருக்கு. ஆனா எப்படி சொல்லிருக்காங்க, கொம்பு முளைத்த குதிரை மாதிரி. குதிரைக்கு எங்க கொம்பு முளைக்குமா? முளைக்கவே முளைக்காது இல்லையா? அது வந்து உலகத்துல நடக்காத ஒரு விஷயம். அதனால இருந்தாலுமே அதோட கம்பேர் பண்றாங்க. ஏன் எடுத்து காமிக்கிறாங்க? ஏன்னா அது இன்னும் கொஞ்சம் மெருகேத்தி நம்ம சொல்லணும் அப்படின்றதுக்காக. குதிரை வந்து ரொம்ப ஸ்பீடா ஓடக்கூடியது காளைகளை விட. ஆனாலும் இந்த காளை வந்து இந்த குதிரை அளவுக்கு ரொம்ப ஸ்பீடா ஓடுது. அதனால ஒரு கொம்பு முளைச்சு குதிரை மாதிரி அது வந்து ஓடுது, பாய்ந்தது அப்படின்னு சொல்றதுனால இது சும்மா வந்து உலகத்திலேயே நடக்காத ஒரு விஷயத்த ஒரு உவமைப்படுத்தி ஒரு எக்ஸாம்பிள் படுத்தி கூறதுனால இது வந்து இல் பொருள் உவமை அணி. அவ்வளவுதான். ரொம்ப ஈஸி பார்த்தீங்களா? மூணு அணி தான் ரொம்ப ஈஸியாக இருக்குது. ஸோ உங்களுக்கு வேறு ஏதாவது இலக்கணம் இது மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணாலும் சரி, வேறு ஏதாவது லெசன்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ணாலும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் போடுங்க. ஷூராக உங்களுக்காக வீடியோ போடுறேன். இந்த லெசன் நான் சொன்ன விதம் உங்களுக்கு வந்து புரிஞ்சுது பிடிச்சது அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட வாட்ஸ்அப் குரூப் எல்லாமே ஷேர் பண்ணி விடுங்க. Really it will useful for them. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.